ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் சாய் ஒவ்வொரு விதமாக நமக்கு வந்து துணையாக இருக்கார். ஒவ்வொருத்தவங்களோட தேவைகளுக்கேற்ப, அவங்கவுங்களோட வாழ்க்கை சூழ்நிலைகளுக்கேற்ப, அவங்களோட போராட்டங்களுக்கும் அவங்களோட கஷ்டமான காலத்துலேயும் சாய் வந்து துணையாகவே இருந்துக்கிட்டு இருக்கார். இனிமேலும் இருப்பார். உங்களோட வாழ்க்கையிலையும் அவர் துணையாக இருக்காருங்கிறத நம்புங்க. எப்பொழுதுமே இருப்பார். இப்போ அனுபவிச்சுட்டு இருக்க கஷ்டமான காலங்கள் கூடிய சீக்கிரமே முடிவுக்கு வரும். நீங்கள் விருப்பப்பட்ட வாழ்க்கையை சாய் நிச்சயமாக உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார். நம்பிக்கையோடு இருங்க. அப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சாய் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக துணையாக இருப்பார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு சாய் சகோதரருக்காக நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணியிருந்தோம். இன்றைக்கி திரும்பவும் அவருக்காக கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். சாய் அற்புதமாக அவருக்கு வந்து உணர்த்தி இருக்காரு, நான் உன் கூட இருக்கேன், நீ தைரியமாக இருன்னு. அவங்க அம்மாவோட பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அந்த பையனுக்கு துணையாக இருக்கார். 22 வயதாகும் நம்ம சாய் சகோதரர், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அம்மாவோட பையன், 22 வயசாகுது. MSc computer science பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த பையன் கேன்சர், பிளட் கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்காரு. நான் கூட சொல்லியிருந்தேன், நீங்கள் எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்கன்னு. நீங்கள் எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணியிருந்தீங்க. அந்த பையனுக்காக நம்ம ஷீரடி உதி வந்து அனுப்பி வச்சோம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அவங்க அம்மா தான் சாயோட பக்தர், சாய் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த பையனுக்கு வந்து தெய்வ நம்பிக்கையெல்லாம் ரொம்பலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நேற்று தான் பேசுகிறாங்க என்கிட்ட. அவங்க சொன்ன விஷயம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அந்த பையன் கூடவே சாய் இருக்காராம். அந்த உதியை நம்ம அனுப்பின உதி அவங்க நெத்தியில் வச்சதுக்கப்புறம், பயன்படுத்தினதுக்கப்புறம் 2 பேர், ஒருத்தங்க இல்லை, 2 பேர் கூடவே எப்பொழுதும் இருக்காங்களாம். அந்த உதியை வச்ச அன்னைக்கு ஒரு வயசானவர் தோற்றத்தில் ஒருத்தர் கையில் வேப்பலையோட உட்காந்துருந்தாராம். உதியை வச்ச அன்னைக்கு கையில் வேப்பலையோட ஒரு வயசான தோற்றத்தில் ஒருத்தர் உட்காந்துருந்தாராம் கூடவே. நைட்டு 2 மணிக்கு மேலே அந்த பையனுக்கு சரியாக தூக்கம் வராதான், வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கான். அந்த மாதிரியான நேரத்துலலாம் எப்பொழுதும் அவர் கூடவே 2 பேர் உக்காந்துருக்கிற மாதிரியே அவருக்கு வந்து ஒரு உணர்வான். அந்த பையன் இப்போ ரொம்ப தீவிரமாக சாயை வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க அம்மா சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. சாய் என் கூடவே, அதாவது அவங்க பையன் கூடவே இருக்காங்க, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து என் பையனை பார்த்துக்கிறாரு அப்படின்னு அவங்க சொல்லும்போது மெய் சிலிர்த்து சொன்னாங்க.
அவங்க அழுதாங்க. அந்த டைமில் அழுதுகிட்டே சொல்கிறாங்க, அந்த மெய் சிலிர்க்குதுப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என் பையன் கூடவே இருக்கார் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை வந்து கொடுத்துருக்காரு. மொத மொத பேசும்போது அவங்க அம்மா எப்படி பேசுனாங்கன்னா, நான் கேட்கல, அவங்க வந்து மெசேஜ் மட்டும் தான் அனுப்பியிருந்தாங்க. என் பையனுக்கு வந்து பிளட் கேன்சர், உதி வந்து அனுப்புங்க அப்படின்னு. வேறு எதுவுமே நான் கேட்கல. ஏன்னா அந்த ஃபோன் பண்ணி அட்ரஸ்லாம் கன்ஃபார்ம் பண்ணும்போது அவங்களோட குரல் வந்து ரொம்ப தழுதழுத்து இருந்தது, ரொம்ப தடுமாறி பேசுனாங்க, ரொம்ப தளர்ந்து போயிருந்தது அவங்களோட குரல். அவங்கள்ட்ட மேலும் நம்ம அதை பற்றி எதுவும் விசாரித்து மேலும் வந்து கஷ்டத்தை அதிகப்படுத்த வேணான்னு சொல்லிட்டு நான் எதுவும் கேட்கல. உதி மட்டும் அனுப்பி வச்சேன். வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து உதி வந்துருச்சுன்னு மெசேஜ் பண்ணாங்க. அப்போ தான் நான் ஃபோன் பண்ணி டீட்டெயிலாம் கேட்டேன். என்ன பண்ணுறாங்க பையன், பையன் எப்படி இருக்கார், எல்லா டீட்டெயிலும் வந்து கேட்டது. கோயம்புத்தூரில் இருக்காங்க. நான் இந்த மாதம் நேரில் போய் பார்க்கலான்னு இருந்தேன், என்னால் முடியலை. ஆனால் அடுத்த மாதம் நான் கண்டிப்பாக நேரில் போய் அடுத்த மாதமும் கூடிய சீக்கிரம் நான் நேரில் போய் பார்ப்பேன். இன்னும் கரெக்டாக அடுத்த வாரம் இதே நேரம் நம்ம ஷீரடியில் வந்து இருப்போம். நிறைய பேர் வந்து உதி வந்து கேட்டிருக்கீங்க. எல்லாருக்கும் நான் வந்து உதி அனுப்பி வைப்பேன். உடல்நிலை சரியில்லாதவங்க யார் யாரெல்லாம் உதி கேட்டிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் அனுப்பி வைப்பேன். கரெக்டாக அடுத்த வாரம் நான் ஷீரடி போயிடுவேன். போன உடனே நான் அந்த உதி, அப்புறம் பாபாவோட சிலைகள், அப்புறம் பாபாவோட வஸ்திரம், இதெல்லாம் கேட்டிருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி உங்களோட அட்ரஸ்லாம் கன்ஃபார்ம் பண்ணி நான் எழுதி எல்லாத்துக்கும் அனுப்பி வச்சிட்றேன். உதிக்கெலாம் எந்த ஒரு சார்ஜும் கிடையாது. நீங்கள் அதுக்காக முன்பதிவு பண்ணணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் மெசேஜ் அனுப்பிட்டீங்க, ஒவ்வொருத்தருக்காக நான் அனுப்பி வச்சிட்றேன். எந்த ஒரு விலையும் கிடையாது. உதி பிரசாதத்துக்கும் ஸ்தவனமஞ்சரி புக்கும் ரெண்டும் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக தான் வந்து கொடுப்போம். யாருக்கும் எந்த ஒரு சார்ஜும் வந்து இருக்காது. போஸ்டல் சார்ஜ் மட்டும் கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும். அதுவும் கொடுக்க முடியலன்னா பரவாயில்ல, எல்லாருக்கும் நான் அனுப்பி வச்சிட்றேன். சிலைகள், மற்ற ஸ்படிக மாலை, பாபாவோட வஸ்திரம் இதெல்லாம் கேட்டிருக்கீங்க. அதை எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பி வைக்க முயற்சி பண்ணி அடுத்த மாதத்துக்குள்ளே, மார்ச் மாதத்துக்குள்ளே நான் அனுப்பி வச்சிட்றேன். பாபா ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் தேடி வருவார். உங்கள் எல்லாருக்கும் துணையாக இருப்பார். எப்படி அந்த பையனுக்கு அந்த உதி ரூபத்தில் போய் பாபா வந்து துணையாக இருக்காரோ, உங்களுக்கும் அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு ரூபத்தில் துணையாக இருப்பார். அந்த உணர்வை கொடுப்பார். உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பாரு. முக்கியமாக தேவையில்லாத எண்ணங்களை மனசுலேருந்து எடுத்துருவார். நல்லதை மட்டுமே சிந்திக்க வைப்பார், நல்லதை மட்டுமே நடத்தி காட்டுவார். நம்மளோட சாய் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளை தேடி வருவார், நம்ம கூடவே இருப்பார். நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருங்க. இன்னும் எவ்வளவு நாள்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக ரொம்ப நாள் உங்களை காக்க வைக்க மாட்டார். கூடிய சீக்கிரமே உங்களோட நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பாரு. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொண்டு வருவார். அந்த மகிழ்ச்சியில் அவரும் கலந்துக்குவார். சந்தோஷமாக உங்களோட சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. உங்கள் கையால் ஏதாவது ஒரு இனிப்பு செய்து அதை பாபாவுக்கு படைச்சி நைவேத்தியம் படைச்சி கண்டிப்பாக நீங்கள் சாமி கும்பிடுவீங்க சந்தோஷமாக. இது நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் மனம் தளர்ந்து போகாதீங்க. போராட்டத்தை விடாதீங்க. நம்பிக்கை, பொறுமையோடு கூடிய நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணும்.
விடாமுயற்சி, விடாமுயற்சியை விட்டுறாதீங்க. முயற்சி பண்ணுற வரைக்கும் உங்களோட குரு உங்கள் கூடவே தான் இருப்பார். முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க. நிறைய பேர், நிறைய பெண்கள், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் வந்து நிறைய பிரச்சனைகளால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். நிறைய பேர், ஒருத்தங்களா ரெண்டு பேரா, நிறைய பேர் குழந்தை இல்லாமல், அப்புறம் இர்ரெகுலர் பீரியட்ஸு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை பெண்களுக்கு வந்து. அது மட்டும் இல்லாமல் சொல்லவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர், ஒருத்தங்களா ரெண்டு பேராக பிரெஸ்ட் கேன்சர்னால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன பொண்ணுங்களாக இருக்காங்க. வாழ வேண்டிய வயசில் இந்த மாதிரியான கொடுமையான வியாதினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லோரும் மீண்டு வரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பாபா முற்றிலுமாக அவங்களோட அந்த கொடுமையான வியாதியெல்லாம் எடுத்துடணும். திரும்ப அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனையே வரக்கூடாது. இனிமேல் அவங்க வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்கணும். அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் கொடுக்கணும். முக்கியமாக மன ரீதியாக அவங்க வந்து மன அழுத்தத்தில் வந்து மாட்டக்கூடாது. அதுக்காக நம்ம இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த கேன்சர் மாதிரி பெரிய பெரிய வியாதினால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க எல்லாருக்கும் சாய் ஒருத்தர் தான் துணை. அவர் மட்டும்தான் இதை நிரந்தரமாக அவங்களோட உடல்நிலையை வந்து சரியாக்கி கொடுக்க முடியும். மீண்டும் இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கணும். இப்போ பிரச்சனையினால், இப்போ இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு முழுவதுமாக உடல்நிலை சரியாகி மீண்டும் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்களோட வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் உருவாகவே கூடாது. அவங்களோட வாழ்க்கையிலையும் அவங்களோட குடும்பத்தோட வாழ்க்கையிலையும் பாபா பரிபூர்ணமாக ட்ராவல் பண்ணணும். அவங்க குடும்பத்தோடு இருக்கணும். இதுக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த 2 நிமிஷம் நான் அமைதியாக இருக்க போகிறேன். இந்த பதிவை இவ்வளவு நேரம் நீங்கள் பொறுமையாக கேட்டிருக்கீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாருக்காகவும் ஆத்மாத்மா வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், அப்புறம் இந்த உலக மக்கள் அனைவருக்காகவும் உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த நிமிஷம் நம்ம எல்லாரும் சேர்ந்து எதுக்காக பிரார்த்தனை பண்ண போகிறோமோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். உங்களோட பிரார்த்தனையும் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த பதிவுல ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறி உங்கள் கையால் இனிப்பு செய்து பாபாவுக்கு நெய்வேத்தியம் படைச்சி கண்டிப்பாக சாமி கும்பிடுவீங்க, நன்றி சொல்லுவீங்க. இது நிச்சயமாக நடக்கும். 2 நிமிஷம் நான் அமைதியாக இருக்கேன். நானும் உங்கள் கூட சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுறேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காக, எனக்காக, நம்ம எல்லாருக்காகவும் நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.